Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்மக்கிட்ட என்னென்ன கலரில் செம்பருத்தி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப அழகாக கலரில் இருந்தது. அதில் பூத்திருந்தது மட்டுமே நான் வந்து இன்றைக்கி எடுத்தேன். இதை விட இன்னுமே ஒரு 10-15 கலர் இருக்குது. ஆனால் அதுலெல்லாம் பூ இல்லை. இப்போ இன்றைக்கி எனக்கு கிடைச்ச கலர் இது. இதில் என்னென்ன கலர் இருக்குதுன்னு பார்க்கலாம். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அட பரவாயில்லையே, இவ்வளோ கலர் நம்ம வச்சுருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. செம்பருத்தி பூ பிடிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா மிளகாய் செம்பருத்தி. மிளகாய் செம்பருத்தியில் 2 ரகம். இது வந்து நல்ல ரெட்டு. இது வந்து நம்ம துர்கைக்கு, காளிக்கு, வராகி அம்மனுக்கு இந்த மாதிரி எல்லாம் ரெட் கலரில் போட்டு பூஜை பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் ரொம்பவே உபயோகமாக இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் இதில் மாலை கட்டினா. அதே போல் இது வந்து லைட் பிங்க்கு, ரொம்ப அழகு பிங்க்கு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது லைட் பிங்க்கு. இதில் ஒயிட் இருக்குது. ஆனால் வந்து அது எனக்கு கலெக்ஷன்ஸில் கிடைக்கல இன்னும். தேடிட்டு இருக்கிறேன் அதையும். அதுக்கப்புறமா இது இந்த 2 வெரைட்டியும் மிளகாய் செம்பருத்தியில். இது வந்து வைஸ்ராய் செம்பருத்தி. இதுவும் வந்து நிறைய பூ பூக்கும். ஒரு சின்ன மரம் வச்சு விட்டோம்னா ஏகப்பட்ட பூ பூக்கும். சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கும், ஆனால் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் நாட்டு வெரைட்டி செம்பருத்தி. இது எல்லாமே நாட்டு வெரைட்டி தான், சிங்கிள் பெட்டல். இதில் வந்து நம்ம நாட்டு செம்பருத்தி. இதுலேயே ஹைப்ரிடும் இருக்குது. இதே மாதிரியே கலர் வரும், கொஞ்சம் திக்காக வரும். இது வந்து ஒயிட்டு. ஒயிட்டில் நாட்டும் இருக்குது, ஹைப்ரிடும் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து லைட் பிங்க்கு. இது வந்து நாட்டு வெரைட்டி தான். அதுக்கப்புறம் இது வந்து டபுள் கலரு, அந்த பிஸ்கட் கலர்னு சொல்லி சொல்லுவோம், அந்த செம்பருத்தி. இதுவும் நிறைய பூக்கும். அதுக்கு அதாவது எனக்கு வந்து மண் வந்து அவ்வளோவா சரியில்லாத மண், இல்லை மாடியில் தான் வைக்கணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி செம்பருத்திஸ் வெரைட்டிஸ் வச்சு அழகாக வளர்க்கலாம், சாமிக்கு பூ போடுறதுக்கெல்லாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு செம்பருத்தி வகை. அடுக்கு செம்பருத்தியில் இது வந்து புதுசாக வந்திருக்கு. இது வந்து கல்கத்தாலேருந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இது வந்து லைட் பிங்க்கு. இது பேபி பிங்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம பேபி அந்த பன்னீர் ரோஸ் வரும் இல்லையா, அந்த பிங்க்கு. ரொம்ப அழகாக இருக்கும். இது எனக்கு என்னமோ அந்த கேமரா கொஞ்சம் டார்க்காக தெரியுதோ அப்படின்னு தோணுது. ஆனால் ரொம்ப அழகு கலர் இந்த பேபி பிங்க்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டுலேயே அடுக்கு வந்து கம்மல் செம்பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. கம்மல் மாதிரியே இருக்கும். இது வந்து இந்த பெட்டல் மட்டும் தனியாக இருக்கும். கீழே சிங்கிள் பெட்டலாக வரும். இது ஒரு பெட்டல் தனியாக நமக்கு வரும். பார்க்குறக்கு இப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கம்மல் மாதிரியே இருக்கும். கம்மல் செம்பருத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுவும் நிறைய பூக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அடுக்கில் இது ஒரு ஆரஞ்சு கலர். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆரஞ்சு கலர் செம்பருத்தி, அடுக்கு ஆரஞ்சு. அதுக்கப்புறம் இது வந்து அடுக்கில் டார்க் பிங்க்கு. இது வந்து லைட் பிங்க்கு, இது வந்து டார்க் பிங்க்கு.
இது வந்து ஒரு அழகு கலர். இதுவும் நிறைய பூக்கும். இந்த மாதிரி செம்பருத்தி வகைகள்ல இன்னும் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் பூ இல்ல. ஒரு ஒரு கலர் பூக்கும்போது இன்னொரு கலர் இருக்கிறதில்ல. அதனால சரின்ட்டு நான் இத வீடியோவா பண்ணிட்டேன். ப்ளூ கலர் இருக்கு. ப்ளூ கலர், எல்லோ, அப்புறம் ப்ளூ கலர்லயே அடுக்கு, ஒயிட் அடுக்கு அதெல்லாம் இப்ப தான் நான் பிளான்டிங் பண்ணியிருக்கேன். அந்த வித்தியாசமான கலர்கள்லாம். இந்த கலர்கள்லாம் இனிமே வரக்கூடிய டைம்ல வந்து நமக்கு கிடைக்கும். இந்த கமல் செம்பருத்திலே இன்னொன்னு இருக்கு. இதே மாதிரி பிஸ்கட் கலர்ல ஒரு மாதிரி ஆரஞ்சும் மிக்ஸ் ஆன மாதிரி பிஸ்கட் கலர்ல இருக்கு. இப்போ இவ்வளோ செம்பருத்தி வகைகள் அழகு கலர்ல இருக்கு. நீங்க செடி வளர்க்கணும்னு, அதாவது ரெகுலரா பூ வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமா வளர்க்கலாம். இந்த செம்பருத்தியெல்லாம் நம்ம பறிச்சு தலைக்கே வைக்கலாங்க. சாமிக்கும் வைக்கலாம், தலைக்கும் வைக்கலாம். பார்க்கறதுக்கு ஃபேன்சி ஃப்ளவர் மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இது நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.